ஐந்து கரத்தோனே ஆனை முகத்தோனே சித்தி விநாயகனே உத்தமியின் மகனே காட்சிக்கு எளியோனே கற்பகத் தருவே கந்தனுக்கு மூத்தோனே அற்புத உருவே கணபதியே கணபதியே காத்தருள்வாய் கணபதியே.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழமுகத்தோனே ஞால முதல்வனே என்று முழுமுதற் கடவுளான கணபதியை உலகம் முழுவதும் பக்தர்கள் போற்றி வணங்குகின்றனர். எந்த செயலை தொடங்கினாலும் எந்த தொழிலை ஆரம்பித்தாலும் பிள்ளையார் சுழியிட்டு தொடங்குவதே வழக்கம். விநாயகரை வணங்கி தொடங்கப்படும் காரியங்கள் தடையின்றி நிறைவேறும் என்பது மக்களின் உறுதியான நம்பிக்கை. விக்னங்கள் எனப்படும் தடைகள், கவலைகள், இடையூறுகளை அகற்றுபவர் விநாயகர். தந்தையாகிய சிவபெருமான் கூட முதன்மை இடத்தை அவருக்கே அளிக்கிறார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்வதற்காக தனது அண்ணன் விநாயகரின் அருளை நாடிய பின்னரே வெற்றி பெற்றார் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. முன்னொரு காலத்தில் இவ்விடம் பனைமரங்கள் நிறைந்த ஈச்சங்காடாக இருந்ததால் இங்கு அருள்பாலிக்கும் விநாயகர் ஈச்சனாரி விநாயகர் என பெயர் பெற்றார். இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள விநாயகர் சிலை மிக சிறப்பு வாய்ந்தது. 6 அடி உயரமும் 3 அடி அகலமும் கொண்ட இந்த பிரம்மாண்ட உருவம் பக்தர்களின் மனதை ஈர்க்கும் அற்புத திருமேனி. நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசிக்கும் சிறப்பு பெற்ற விநாயகர் திருத்தலம். ஆனால் இவ்வளவு பெரிய சிலை இங்கு எப்படி வந்தது தெரியுமா? அதன் பின்னணியில் சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்கிறது. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு திருமலை நாயக்கர் காலத்தில் மேலை சிதம்பரம் என போற்றப்படும் பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் பிரதிஷ்டை செய்வதற்காக 6 அடி உயரமும் 3 அடி அகலமும் கொண்ட ஆஜானுபாகுவான அழகிய விநாயகர் சிலை மாட்டு வண்டியில் ஏற்றி மதுரையில் இருந்து கோவை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். ஈச்சனாரி பகுதியை அடைந்தவுடன் எதிர்பாராத சம்பவம் ஒன்று நடந்தது. அந்த வண்டியின் அச்சு முறிந்துவிட்டது. இதனால் விநாயகர் சிலையை தரையில் இறக்கி வைத்துவிட்டு வண்டியை சரி செய்ய முயன்றனர். ஆனால் ஆச்சரியமாக வண்டி பழுது நீக்கிய பிறகும் எவ்வளவு முயன்றும் அந்த சிலையை மீண்டும் தூக்க முடியவில்லை. விநாயகப் பெருமான் இங்குதான் வீற்றிருக்க விரும்புகிறார் என்ற நம்பிக்கையால் காஞ்சி சங்கராச்சாரியார் அருள்வாக்கின்படி அந்த இடத்திலேயே கோவை மக்களின் தென்திசை காவலனாக விநாயகப் பெருமானுக்கு அழகியதோர் கோவில் உருவானது.
இக்கோவிலில் 1977இல் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் 1990ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக மறுபடியும் நடைபெற்றது. இக்கோவில் மண்டபத்தில் மூலவர் விநாயகர் சன்னதி மட்டுமே அமைந்துள்ளது. விநாயகர், முருகன் உற்சவர் சிலைகள் உள்ளன. அதிகாலை 5 மணியில் இருந்து இரவு 10 மணி வரையும் இடைவெளியின்றி தொடர்ந்து பூஜைகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு நாளும் கணபதி ஹோமமும் கோபூஜையும் சீராக நடைபெறுகிறது. மேலும் தினமும் 6 கால பூஜை முறையாக நடைபெறுகிறது. தினமும் அதிகாலையும் மாலையும் தங்கத்தேர் பவனி நடைபெறுவது இத்தலத்தின் சிறப்பாகும். அதேபோல சங்கு பூஜை, லட்சார்ச்சனை, கிருத்திகையில் முருகப்பெருமான் சப்பரத்தில் புறப்பாடு ஆகியவையும் உண்டு. ஈச்சனாரி விநாயகர் ஆலயத்தின் ஒரு அற்புதமான தனிச்சிறப்பு நட்சத்திர பூஜை ஆகும். மாதந்தோறும் 27 நட்சத்திர நாட்களிலும் அஸ்வினி முதல் ரேவதி வரை ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 27 வகையான மலர் அலங்காரங்கள் விநாயகப் பெருமானுக்கு செய்து மகிழ்விக்கின்றனர். ஒவ்வொரு நாளும் அந்த நட்சத்திரத்திற்குரிய மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட விநாயகரின் திருமேனி பக்தர்களின் கண்களையும் உள்ளங்களையும் கவர்ந்து மனதில் பக்தி பரவசத்தை ஊட்டுகின்றன. இக்கோவிலில் தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், சுண்டல் போன்ற சுவையான பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றும் வகையில் சிதறு தேங்காய் உடைத்தல், கொழுக்கட்டை படைத்தல், அருகம்புல் மாலை சாற்றுதல், பாலபிஷேகம் செய்தல், அன்னதானம் செய்வது போன்ற வழிபாட்டு முறைகளில் ஈடுபடுகின்றனர். புதிதாக வாகனம் வாங்குபவர்கள் முதலில் ஈச்சனாரி வந்து விநாயகரை வழிபடுகின்றனர். இதனால் விபத்துகள் ஏதும் நேரிடாமல் வாகனம் இயங்கும் என்பது பக்தர்களின் உறுதியான நம்பிக்கை. மேலும் ஈச்சனாரி விநாயகர் நினைத்ததை ஈடேற்றித் தருபவர் என பக்தர்கள் நம்புகின்றனர். அந்த சாலை வழியே செல்லும் பயணிகளுக்கு வழித்துணையாக இருப்பார் என்பது ஐதீகம். மனமுருகி பிரார்த்தனை செய்தால் குழந்தைகளின் கல்வி முன்னேற்றம், நல்ல பணி மற்றும் உயர்வு, தொழிலில் விருத்தி, விவசாயத்தில் அதிக மகசூல், நினைத்தபடி திருமண வாழ்க்கை ஆகியவை ஈச்சனேரி விநாயகர் அருளால் எளிதில் கிட்டுகின்றன என்பது பக்தர்களின் அனுபவ சாட்சியமாகும். இக்கோவிலில் 3 அடுக்குகள் கொண்ட ராஜகோபுரம், அழகிய மாடங்கள் மற்றும் விசாலமான மண்டபங்களுடன் பிரதான சாலையில் அழகாக தோற்றமளிக்கிறது. மகா மண்டபம் உட்பட முழு கோவில் வளாகமும் தூய்மையாக பராமரிக்கப்படுவதால் பக்தர்களுக்கு புனித உணர்வு ஏற்படுகிறது. காற்றோட்டமான அமைப்பு, பசுமையான புல்தரை, பூந்தோட்டம், தூய்மையான கழிப்பிடம், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் போன்ற அனைத்து வசதிகளும் பக்தர்களுக்காக சிறப்பாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இக்கோவிலின் தல விருட்சம் அரசும் வேம்பும் இணைந்து வளரும் அரிய மரமாகும். இந்த மரங்களை சுற்றி வலம் வந்தால் திருமண வரம் கிட்டும் என்னும் நம்பிக்கை பக்தர்களிடையே பரவலாக உள்ளது. இக்கோவிலில் மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி, மாத சதுர்த்தி, கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை ஆகிய நாட்களில் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெறுகிறது. குறிப்பாக சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை சதுர்த்தி நாட்களில் மாலை வேளையில் விநாயகர் அழகிய அலங்காரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் தரிசனம் அளிக்கிறார். விநாயகர் சதுர்த்தி, தமிழ் வருட பிறப்பு, சரஸ்வதி பூஜை, தீபாவளி, ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், ஆங்கில புத்தாண்டு, தைப்பொங்கல், தைப்பூசம் போன்ற விசேஷ தினங்களில் இக்கோவிலில் திரளான பக்தர்களால் நிரம்பி வழிகிறது. அதோடு சித்திரை திருவிழா 2 நாட்கள், ஆவணி சதுர்த்தி 2 நாட்கள் பெரும் சிறப்போடு நடைபெறுகிறது. இது மட்டும் இல்லை, கோவையை சுற்றி பேரூர் பட்டீஸ்வரர், அனுவாவி சுப்பிரமணியர், சிறுவாணி நீர்வீழ்ச்சி, வெள்ளியங்கிரி மலை, ஈஷா, மருதமலை முருகர்னு பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கு. கோவை மாவட்டத்தில் உள்ள முக்கியமான கோவில்களில் ஒன்றான மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோவில் கோயம்புத்தூர் காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து பொள்ளாச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் 12 கிலோமீட்டர் தொலைவில் ஈச்சனாரி என்ற ஊரில் அமைந்துள்ளது. இவ்வூருக்கு செல்ல கோவை நகரில் இருந்து போக்குவரத்து வசதிகள் உள்ளன. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் கோவைக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கோயம்புத்தூர் சந்திப்பு ரயில் நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்தும் பேருந்து, ஆட்டோ, டாக்ஸி போன்ற பொது போக்குவரத்து வசதிகள் ஏராளம். கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையம் கோவிலில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்தும் டாக்ஸி அல்லது ஆட்டோ மூலம் எளிதில் வந்தடையலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று இங்கே வழிபட்டால் தடைகள் தாமதங்கள் நீங்கி பல நன்மைகள் நடைபெறும் என பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று இப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அழகான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.